பார்வதீபதகே அரகர மகாதேவ. SULUR MEDIA அன்பர்களுக்கும் பக்தகோடி பெருமக்களுக்கும் சூலூர் வைத்தியநாத பெருமானுடைய நிறைந்த ஆசைகள். குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள் துவங்குகிற உன்னதமான ஒரு காலம் மகாளய பட்சம் பதினைந்து நாட்கள். அக்டோபர் மாதம் இரண்டாம் நாள் மகாளயபட்ச அமாவாசை என்று நிறைவாகிறது. பொதுவாகவே மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையிலே முன்னோர்களை நினைத்து தர்ப்பணங்கள் கொடுப்பது வழக்கம். அதிலே இந்த பதினைந்து நாட்கள் என்பது நம்முடைய முன்னோர்கள் காருண்ய பித்ருக்கள் என்று சொல்வார்கள். நம்முடைய முன்னோர்கள் நம்மளை நோக்கி விண்ணிலே இருந்து இறங்கி நம்முடைய இல்லத்தை நாடி வந்து நமக்கு அருளாசி வழங்குகின்ற ஒரு உன்னதமான காலம். அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் ரிஷிகள் எல்லாம் இந்த பதினைந்து நாட்கள் வருட பன்னிரண்டு மாதங்களிலே இந்த மாலையபட்சம் என்று சொல்லக்கூடிய அந்த நாட்களையெல்லாம் முன்னோர்கள் வழிபாட்டிற்காக நமக்கு ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள். எப்படி நம்முடைய முன்னோர்களுடைய சொத்துக்களை எல்லாம் பலன்களை எல்லாம் அவர்களுடைய ஆசைகளை எல்லாம் பூர்த்தி வண்ணமாக நாம் வாழ்ந்தோமோ அதே போலதான் அவர்கள் மறைந்த பிறகும் கூட அவர்களை நினைத்து நீத்தார்கள் என்று சொல்கின்ற வகையிலே தர்ப்பணங்கள், தானங்கள், தர்மங்கள்லாம் நாம் வழங்க வேண்டும் என்பது நம்முடைய இந்து சாஸ்திரத்துடைய தர்மம். அந்த வகையிலே இந்த பதினைந்து நாட்கள் பிரதமை முதல் ஆரம்பித்து அமாவாசை வரையிலே பதினைந்து நாட்களாக ஒவ்வொரு நாளாக செய்வது மிக மிக சால சிறந்தது. இப்படி பதினைந்து நாட்கள் செய்கின்ற பொழுது நம்மளுடைய செல்வாக்கு மற்றும் சொல்வாக்கு, தேக ஆரோக்கியம், ஆயுள் அபிவிருத்தி என்று சொல்லக்கூடிய நீண்ட ஆயுள் நம்முடைய முன்னோர்கள் வழங்குவார்கள். அதே போல வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை சக்திகள்லாம் விலகி முன்னோர்கள் ஆசியாலேயே நம்முடைய இல்லத்திலே நேர்மறை சக்திகள் மிக அதிகமாக ஏற்படுவதாக ஐதீகம். ஏனென்று சொன்னால் இந்த முன்னோர்களுடைய ஆசிதான் மிக மிக முக்கியம். மாத்ரு பித்ரு குரு தெய்வம் என்று சொல்வார்கள். முதலிலே அம்மா அப்பாவை வணங்கிய பிறகுதான் எந்த செயலும் செய்ய வேண்டும். நம்முடைய இந்து தர்மம் மிக அற்புதமாக சொல்லியிருக்கிறது. ஆன்மீகத்திலே ஒரு எளிய வழியாக எல்லோருமே பின்பற்றலாம் என்கின்ற அடிப்படையிலே எல்லோருக்கும் முதலிலே கொடுப்பது இந்த பித்ரு பூஜை என்று சொல்லக்கூடிய வகையிலே இந்த அமாவாசை வழிபாடு. அதில் இந்த பதினைந்து நாட்கள் என்பது நமக்கு முன்னோர்களாக ஒதுக்கப்பட்டு எல்லோருமே செய்ய வேண்டும் என்பதாக ஒரு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி செய்கின்ற பொழுது நம்மளுடைய குழந்தைகள் மிக மிக சிறப்பாக இருப்பார்கள். அவர்களுக்கும் வழிகாட்ட வேண்டும். நம்முடைய அவர்களுடைய குழந்தைகளுடைய தாத்தா பாட்டியெல்லாம் எப்படி இருந்தார்கள், நாம் செய்கின்ற பொழுது நம்ம குழந்தைகள் பார்க்கும். அப்போ அவர்களுக்கும் அந்த பழக்கங்கள்லாம் ஏற்பட்டு அந்த முன்னோர் வழிபாடுடைய அந்த மகிமையை மகத்துவத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு உணர்த்துகின்ற பொழுது அவர்களும் இல்லற வாழ்க்கையிலே எப்படி வாழ வேண்டும் என்பதையெல்லாம் கற்றுக்கொள்வார்கள். இதெல்லாம் ஒரு அடிப்படையான வாழ்க்கை தத்துவம். அந்த வகையிலே ஒவ்வொரு நாளும் தர்ப்பணங்கள் கொடுங்கள், நம்முடைய முன்னோர்கள் சந்தோஷம் அடைவார்கள். அது மட்டுமே இல்லை, இந்த பதினைந்து நாட்கள் நம்முடைய இல்லத்திலே இருந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். அதனால தான் இந்த மாலைபட்ச காலங்களிலே ஏதாவது சுப நிகழ்ச்சிகள்லாம் விளக்க வேண்டும். வீட்டிலே முன்னோர்களை நினைத்து வழிபட்டு நாம் சந்தோஷம் அடைய வேண்டும். அவர்களை வழிபட்டாலே நமக்கு சந்தோஷம் கிடைக்கும். அது மட்டுமே இல்லை, முன்னோர்கள் சந்தோஷம் அடைகிறார். தர்ப்பணம் செய்வது என்ன சந்தோஷம் அடைதல் என்று பெயர். அப்படி அனுதினமும் தர்ப்பணங்கள் எல்லாம் கொடுத்து தானங்கள் தர்மங்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்கலாம். இந்த தர்ப்பணம் ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. தர்ப்பணம் பண்ணுகின்ற பொழுது பொதுவாக எல்லா அமாவாசையும் நம்ம முன்னோர்களை நினைத்து செய்வோம். மூன்று தலைமுறைகள் அம்மா உடைய ஸ்தானத்திலே அப்பாவுடைய ஸ்தானத்திலே இருந்து எல்லாத்துக்கும் மூன்று தலைமுறை செய்வோம். ஆனால் இந்த பதினைந்து நாட்கள் செய்வது தாவரங்கள் முதற்கொண்டு பட்சிகள், பறவை முதற்கொண்டு விலங்குகள், நமக்கு ஆசையாக வளர்த்துருப்போம், விலங்குகள்லாம் வளர்த்துருப்போம். அதே மாதிரி நம்முடைய நண்பர்கள், அதே மாதிரி மற்ற சொந்தங்கள் பந்தங்கள், அப்புறம் அப்பா அம்மாவுக்கு பிசங்க பசங்க இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்ந்து செய்கின்ற ஒரு உன்னதமான ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இந்த பதினைந்து நாட்கள். அதனால் இந்த பதினைந்து நாட்கள் மிகச்சிறப்பாக கொண்டாடுங்கள். முன்னோர்களை நினைத்து எல்லோரும் அசைவம் போதுமான அளவு தவிர்ப்பது மிக மிக நல்லது. ஏனென்று கேட்டமையானால் இந்த காருண்ய பிதர்கள் அப்படின்னா கருணை மிகுந்தவர்கள் என்று சொல்வார்கள். அப்படி கருணை மிகுந்தவர்களிடத்திலே நாம் புறாவெல்லாம் எடுத்துக்கொண்டு செய்வது அவ்வளவு சிறப்பான உத்தமமாக இருக்காது. அதனால் உடலுக்கும் உள்ளத்துக்கும் தூய்மை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான காலம் இந்த மாகாளய பட்ச காலம் என்று சொல்வார்கள். அப்படி சிறப்பாக இந்த வருடம் முழுவதுமாக புரட்டாசியிலே அமைந்திருக்கிறது. பொதுவாக புரட்டாசி மாதம்னா பெருமாளுக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. கன்னியா ராசியிலே சூரியனும் சந்திரனும் சங்கமிக்கின்ற பொழுது மாகாளயபட்ச அமாவாசை வருகிறது. அப்படி பெருமாளுக்கும் சிவனுக்கும் உகந்த ஒரு மாதமாகவும் இது நமக்கு அமைந்திருக்கிறது. புரட்டாசி சனிக்கிழமை எப்படி பெருமாளுக்கும் ஐந்து வாரங்கள் சிறப்பாக செய்கிறோமோ அதே போல இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்கின்ற பொழுது பெருமாளுடைய ஆசியும் சிவபெருமானுடைய ஆசியும் முன்னோர்களுடைய அனுகிரகமும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். முன்னோர் இல்லாமல் நாம் கிடையாது. அதனால் அவர்களுக்கு ஒதுப்ப ஒதுக்கப்பட்ட இந்த பதினைந்து நாட்கள் பட்ச காலங்களிலே அவர்களை முழுமையாக நினைத்து பதினைந்து நாட்களும் நாம் தர்ப்பணங்கள் தானங்கள் செய்தோமேயானால் உயர்ந்த ஒரு வாழ்வு, அந்த எல்லா விதமான சுகமும் போகங்களும் நமக்கு கிடைக்கும், எல்லா விதமான சந்தோஷங்களும் நமக்கு கிடைக்கும், நம்ம சந்ததி மிகச்சிறப்பாக இருக்கும் என்பதாக நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அதனால் இந்த பதினைந்து நாட்கள் எல்லோருமே முன்னோர்கள் வழிபாடை மிகச்சிறப்பாக செய்து முன்னோருடைய ஆசியை பெறுங்கள். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். மாத்ருப்யோ நம, பித்ருப்யோ நம, ஆச்சாரியேப்யோ நம.